லேண்ட்லைன் நானே ஃபோன் எடுப்பேன் இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கோபால் பேசாமல் இருக்க மாட்டோம் லேண்ட் கை பக்கத்துலேயே வச்சுருப்பேன் ஆனால் நானே தேடிங்கிறேன் நல்ல ஒரு ஆளை தேடிங்கிறேன் உதவியாளர் ஃபோனு நல்ல உதவியாளர் இதில் உங்களுக்கு வார்த்தைகளை சொன்னேன் இன்னொரு முக்கிய அறிவிப்பை உங்களுக்கு சொல்கிறேன் கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எண்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலே இருக்காரா இருக்காதா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக ஊதம் போயிட்டாங்க அதனால ரெண்டு பேர் வந்து அவன் அந்த ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பையேற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கு ஆமா எனக்கு வேணாம் நாலு மாசம் வந்தா கேக்கணும் யாரா இருந்தாலும் நான் சொல்லணும்னுதான் கேக்கணும் எல்லாம் பண்ணு நீ பண்ணு சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்கின கட்சி நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரினா சரி இப்போ அப்போ முகங்கள் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நீங்க கேப்பாடுகிற கை தட்டணும் குடும்பத்தில் என்ன ஒண்ணு போடு குடும்பத்தில் நிறைய ஒரு புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் தனியூர்ல சென்னை தனியூர் அலுவலகம் ஒண்ணு தந்திருக்கு மூணாவது விழாச்சு நம்பர் மீண்டும் சங்க தலைவர் முகன் உதவியா இருக்க போறாரு முகன் தானே உனக்கு உதவியா இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் விருப்பம் வேற என்ன சொல்ல முடியும் முகண்டன் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றோ அதைதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விரைவில் கொள்ளணும் காலாயிரம் நாள் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விரைவில் கொள்ளலாம்